Welcome to Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் வந்துட்டு யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் லிமிடெட்லேருந்து, அதாவது காப்பீட்டுத் துறையிலேருந்து நமக்கு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. எந்த மாதிரி போஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்ரெண்டிஸ்ஷிப் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. பாஸ் அவுட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2021, 22, 23, 24, 25 இந்த 5 இயர்ஸில் உள்ள கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேக்கண்ட்டை பொறுத்த வரைக்கும் 153 கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் மினிமமாக. மந்த்லி ஸ்டைஃபண்ட் வந்து உங்களுக்கு 9,000மும் டூரேஷன் டைம் வந்து 1 இயரும் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு 19 வேக்கன்சி வந்து இருக்குது. மொத்தம் நமக்கு வந்து 153 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, not eligible. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க கொடுத்துருக்கிற இதில் வந்துட்டு நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்டோ இல்லை டிப்ளமோவோ படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து not eligible அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மினிமமாக நீங்கள் வந்துட்டு ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை 21லேருந்து மேக்ஸிமமாக 28 வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வயசு தளர்வு வந்து எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 1/12/97லேருந்து 1/12/2004 அந்த டைம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து டூரேஷன் டைம் நம்ம ஃபஸ்ட்டு மேலே பார்த்தா தான் 1 இயர் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முடிச்சிருக்க டிகிரியில் வந்துட்டு ஓவரால் மார்க் வச்சு தான் அப்ளை பண்ண போகிறீங்க. அந்த ஓவரால் மார்க்கில் உங்களோட பர்சன்டேஜை பொறுத்து அவங்க வந்து செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மார்க் பேஸ்டு தான். இதில் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற அப்ளை ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இவங்களோட போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்டூடெண்ட் கிளிக்கின்றதை கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அடுத்து கம்ப்ளீட் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு உங்களோட ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் கொடுத்துருக்காங்க. போர்டிங் அண்ட் லோடிங் வந்து எப்படி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டைம் வந்து 18/12/2025 உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 20/1/2026 வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாதிரி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, degree certificate, provisional certificate, consolidated mark sheet, Aadhaar card, bank passbook, latest passport size photos இதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஸ்டைஃபண்டாக உங்களுக்கு வந்து மாதம் 9,000 ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், durations of working time. அதுக்கடுத்து ஹாலிடேஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு கேஷுவல் லீவ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு 1 இயருக்கு வந்து 12 கேஷுவல் லீவ் இருக்கும். 1 மந்த்துக்கு ஒரு கேஷுவல் லீவ் இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு லீவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்க ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.